தாராபுரத்தை அடுத்த குண்டடம் ஒன்றியத்துக்குட்பட்ட பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமை ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆய்வு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த குண்டடம் ஒன்றியத்துக்குட்பட்ட சூரியநல்லூர், கொழுமங்குழி, ஜோதிடப்பட்டி, சிறுகிணறு, கொத்தல்லரேவ் உள்ளிட்ட பஞ்சாயத்துக்குட்பட்ட மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமை குண்டடம் சமுதாய நலக்கூடத்தில் ஒன்றிய செயலாளர் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் மின்சார வாரியம், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, காவல்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளும் முகாம் அமைத்து மக்களின் குறைகளை தீர்க்க ஒவ்வொரு அலுவலகமாக செல்லாமல் ஒரே இடத்தில் தங்களது குறைகளை பதிவு செய்யும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள முகாமை ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் நேரில் சென்று ஆய்வு செய்தார். மேலும் பொதுமக்களிடம் தங்களது குறைகளை கேட்டறிந்து முகாம்களில் உள்ள அதிகாரிகளிடம் மக்களின் குறைகளை உடனடியாக பதிவு செய்து தீர்வு கிடைக்க உதவுமாறு கூறினார். நிகழ்ச்சியில் குண்டடம் ஒன்றிய செயலாளர் சந்திரசேகர், தாராபுரம் கோட்டாட்சியர் செந்தில் அரசன், வட்டாட்சியர் கோவிந்தசாமி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், துறை சார்ந்த அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.